இன்னைக்கு வந்து என்ன ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா, புஷ்அப்ஸ்ல வந்து வெயிட் வச்சு எப்படிலாம் வந்து பண்ணலாம் தான் நீங்க நான் சொல்ல போறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இப்படி மேலே பிளேட் வச்சுக்கிட்டேன் பாருங்க. பிளேட் மேலே வச்சுட்டு இங்கே பாருங்க, ஸ்லோவாக இங்கே இருங்க, ஸ்லோவாக. ஓகே, இப்படி கொண்டு வந்துட்டு இந்த இது 1, இங்கே இருங்க, 2, இங்கே இருங்க, 3, easy, 4, 5, easy, 6, 7, easy, 8, easy, 9, last one. ஓகேங்க, இந்த மாதிரி 10 ரிப்ஸ் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வந்து 10 kg வைக்கிறேன். ஓகே, இங்க பாருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, நார்மல் புஷ்அப்ஸ் தான். இப்போ வந்து இங்க இருங்க, நார்மல் புஷ்அப்ஸ் ஸ்லோவா இங்க இருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகே, ஸ்லோவா wide. Okay, wide grip, 10 kg plate. Okay, this கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். இங்கே இருங்க, ஒயிட் கிரிப். ஓகே, ஸ்லோவாக இங்கே இருங்க, slow. 1 2 3 4 5 6, easy, 7 8, easy, 9, last one. ஓகேங்க, ஸ்லோவாக. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓவர் ஹேண்ட் கிரிப் புஷ்அப்ஸுங்க. உங்க தம்பிள்ஸை அப்படியே இப்படி வச்சுக்கோங்க. இங்க இருங்க, இப்படி வச்சுட்டு இங்க வருங்க, இந்த பொசிஷன்ல வச்சுட்டு இங்க இருங்க. வெயிட் வந்து 10 kg, 10 kg வைக்கிறேன். இங்க இருங்க, உங்க தம்ஸ் அப் வெளியே வச்சுட்டு இங்க இருங்க, ஸ்லோவா இங்க இருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகே, ரிவர்ஸ் கிரிப்புங்க. இங்க இருங்க, நீங்க இப்படி தானே பிடிச்சிங்க, அப்படியே ஆப்போசிட்டுங்க. இங்க இருங்க, கொஞ்சம் க்ளோஸா வச்சுட்டு ரிவர்ஸ் கிரிப். இங்க இருங்க, ஸ்லோ. இங்க இருங்க, ஸ்லோவா வச்சுட்டு ஸ்லோவா. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகே.